யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி திருநகர், Canada Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கண்ணம்மா சண்முகநாதன் அவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா தையல் முத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அமரசிங்கம் அமராவதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சண்முகநாதன் மிளகாய்நாதன் கிளிநொச்சி அவர்களது அன்பு மனைவியும், வசந்தி, ஜெயந்தி, சுகந்தி, ஆனந்தி, பாசநேசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குகனேசன், சாம்சன், கனகேஸ்வரன், கலா, சூரியகுமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பாலன், தயா மற்றும் சுபத்ரை, சந்திரன், சாரதா, சரோ, யோகன், ஜெகதி ஆகியோரின் பாசமிகு மூத்த சகோதரியும், ராணி, காலம் சென்ற திருச்செல்வம், ராஜேஷ், பாலசிங்கம், குமுதா, குணம், ஸ்ரீ ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான அமுதவல்லி, தங்கநாச்சி மற்றும் முத்துலிங்கம், சந்திரன், செல்வம், ராசாத்தி, சக்தி, சிவன் ஆகியோரின் அண்ணியும், காலம் சென்றவர்களான பத்மநாதன், கந்தசாமி மற்றும் சரசு, குமுதினி, ஞானரதி, அரவிந்தன், ரஜினி, நந்தினி ஆகியோரின் அன்பு சகலியும், ரஜீவன், சுஜீவன், அஹிம்சன், அனாமிகா, ஆத்மிகா, இதிகாசன், திகேஷன், வைதிகா, ஆஹர்சன், யாதவன், ஷேஷான், லெவங்கா ஆகியோரின் ஆசை பேத்தியும், எல்சனா, மேனுசிகா, இஷான், லயான் ஆகியோரின் செல்லப்பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.